எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரிக்கும் சக்தியும் ஒரு பெற்றிருக்கக்கூடிய ஒரு ராசி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன ராசி அப்படின்னா கடகராசி. அதாவது பல்விதமான கஷ்டங்களை சந்தித்து அந்த உங்களோட வாழ்க்கையில் பல வெற்றி பாதையை நோக்கி செல்லும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் அவங்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன, நண்டு போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பு தாங்க கடகராசிங்க. இந்த பன்னிரெண்டு ராசிகளில் அதிக அளவு ஈர்க்கும் வசீகரிக்கும் சக்தியும் பெற்றிருக்கும் ராசி இந்த ராசி தாங்க. நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் சரிங்க, அங்கே உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் சரிங்க, நிர்வாக திறமையாலும் அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருப்பீங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களையும் கூட வலுவிழக்க செஞ்சுவீங்க. உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் மனோகாரகர் ஆவார். அவர் பார்த்தீங்களா ஒருவரோட மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறாரு அப்படின்னு சோதிட சாஸ்திரமே சொல்லுது. நீங்கள் வெகு விரைவில் மற்றவங்களோட மனதில் இடம் பிடித்துருவீங்க. நீங்கள் எடுத்த வேலையை முடிக்காமல் விடவே மாட்டீங்க. உங்களோட நாலாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டக்காரராக இருந்தால் அதிநவீனமாக வீடு கட்டும் விரும்புவீங்க. ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு அப்படிங்கிறதுனால பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் உதவுவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். இதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறும் யோகத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே இந்த நம்மளுடைய கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்களா அக்டோபர் நாலாம் தேதி பொருள் மாற்றிருக்காங்க. நாட்டில் நடக்க போவதை முன்கூட்டியே ஒரு சொல்லும் ஒரு அற்புதமான சிவன் கோவில் தாங்க இந்த சிவன்மலை. இந்த முருகன் கோவிலில் பல்வேறான அதிசயங்கள் இருக்குங்க. இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் உலக புகழ் பெற்றது அங்கே இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தாங்க. இது நாட்டில் நடக்க போவதை முன்கூட்டியே சொல்லும், நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி முன்கூட்டியே உணர்த்தும் ஒரு அற்புதமான சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்களா அக்டோபர் நாலாம் தேதி பொருள் மாற்றிருக்காங்க. என்ன அப்படின்னா கடல் நீர். இந்த கடல் நீர் மாற்றத்தினால நம்மளுடைய கடகம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடகராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா குழந்தைத்தனமானவங்க. அவங்க விரும்பியபடி விஷயங்கள் நடக்கவில்லை அப்படின்னா உச்சபட்ச கோபத்தை அடைவாங்க. நண்டுகளைப் போலவே கடகராசிக்காரர்கள் சுயநலமானவங்க. தங்களோட பொருட்களுடன் அதிக சொந்தம் கொண்டாடக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே பல சந்தர்ப்பங்களில் மற்றவங்க மீது பொறாமையால் அவதிப்படுவாங்க.
மேலுமே இந்த கடகராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே நிறைய நல்ல குணங்கள் இருக்குங்க. அது புரிந்து கொண்டீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரர் ஃபண்ட்ஸ் அப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சதுக்கு எந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்தோமா, சாதகமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, குரு அதிசாரமாக ராசியில் இருக்கிறாரு. அவருடைய விசேஷமான பார்வையால் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். மூணுல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால பொருளாதாரத்தில் குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் வரவுக்கேற்ற செலவுமே முன்னால் வந்து நிற்கும் அப்படிங்கிறத மறந்து விடாதீங்க. கொஞ்சம் இறுக்கி பிடித்து நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக கொண்டு போயிடுவீங்க. அதாவது கடன் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வரவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. மேலுமே வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே வரதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா புதிதாக கட்டிய வீட்டில் குடியேறும் வாய்ப்புமே உங்களுக்கு அமைய போகுது. மூன்றாம் இடத்து சூரியன் தைரியத்தையும் உங்களுக்கு பல வெற்றிகளுமே கொடுப்பாங்க. அரசாங்க அனுகூலங்களுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலுமே போட்டித் தேர்வில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனாலும் குரு ராசியில் இருக்கிறதுனாலும் வேலை முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றி பெற சாதகமான அமைப்புகளுமே உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, குரு ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால எதிர்பாராத சில சிரமங்கள் ஏற்பட்டத்தான் செய்யும். இருந்தால் கூட சில நல்ல சந்தர்ப்பங்களை அஜாக்கிரதையால் இழக்க நேரிடலாம். திசா புத்திகள் அனுகூலமாக இல்லாதவங்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்கும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா சிரமங்களை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். சனிக்கிழமை தோறுமே நீங்கள் சனி பகவானை நினைத்து கொண்டு ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்றுங்க. காகைக்கு நீங்கள் உணவு கொடுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலையில் சவால் நிறைந்ததாக கூட இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்களா போராட்டம் கலந்ததாக கூட இருக்கும். இது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவு உங்களுக்கு திறமையுமே இருக்குங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, மன உறுதியோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே நீங்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை மனதுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்க பாருங்கள். அந்த அந்த பிரச்சனையை கூட நம்மகிட்ட இருந்து பயந்து ஓடிடுங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பதவி உயர்வு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமுமே உங்களுக்கு கூட சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக மாறப்போகுது. தொழிலை விரிவு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு தகுந்த நேரமாக சொல்லப்படுது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளால் பெருமையுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்ததை பார்த்தோமா உத்தியோகம் அலுவலகத்தில் பாராட்டும்படியான சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. வருமானம், புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலமாக மாறப்போகுது. அதே மாதிரி இந்த க மிது கடகராசியில் பிறந்தவங்க வியாபாரம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் அதிகமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சில தொழில்நுட்பங்களை புகுத்தும் வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததை பார்த்தோமா, குடும்பத்தில் கலகலப்பான ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. குழந்தைகளால் மன நிம்மதியுமே உங்களுக்கு ஏற்பட போகுது. உறவினர்களோட ஆசையுமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலுமே அவங்களோட பாசத்தால் உங்களுக்கு நடக்காத ஒன்றுமே நடக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு உறுதுணையாக இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். குடும்பத்துக்காக நீங்கள் பணத்தை சேமிப்பதில் அதிகமாக நாட்டம் கட்டுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்க வாய்ப்புமே பாராட்டுகளையுமே பெற போகிறீங்க. அடுத்ததாக பார்த்தோமா, புதிய எதிரி முதலீடுகள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா, அதிரடியாகவே நீங்கள் இறங்கலாம், உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வான பலன்களை எல்லாமே கொடுக்க போகுது. சுக்கிரன் மூணில் இருக்கிறதுனால பெண்களால் பொருள் வரவு ஆதாயம் எல்லாமே ஏற்பட போகுது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, புதிய முதலீடுகள் செய்வதில் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆன்லைன் தொழிலில் ஈடுபட வேணாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே மேன்மைக்காக நீங்கள் பாடுபட வேண்டுங்க. மேலுமே பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சந்திராஷ்டமம் இந்த வாரத்தில் பார்த்தீங்களா இல்லை. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே தினமுமே வீட்டு பூஜை அறையில் அதிகாலை நேரத்தில் நீங்கள் எழுந்து தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை இது எல்லாமே காட்டி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி செல்வ செழிப்புமே அதிகரிக்கும். கடன் பிரச்சனையானது குறைய ஆரம்பிக்கும். அங்கத்தில் தோன்றுகின்ற நோயகற்றி தங்கம் போல மேனி தந்த சந்திரனே பங்கமதில் வராமல் பாதுகாத்து எங்களுக்கு அருள் செய்வாய் போற்றி போற்றி அப்படிங்கிற பாடலை கூட நீங்கள் பாடி நம்ம வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசி பார்த்தீங்களா, சந்திரனோட ஆதிக்கத்தில் கடகராசி வருதுங்க. பொதுவாகவே சந்திரனோட ஆளுமையில் இருக்கிறவங்களுக்கு அம்பாள் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அந்த வகையில் நீங்கள் திருமியச்சூர் லலிதா பரமேஸ்வரியை வழிபட்டு வரலாம். இந்த தலம் பார்த்தீங்களா மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் உள்ள பேரளம் அப்படிங்கிற ஊரில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவிலானது அமைச்சிருக்கு. சக்தி வழிபாட்டின் இதய துடிப்பு போன்றதுங்க லலிதா சகஸ்கர நாமம். இந்த தலத்தில் அம்பாளுக்கு லலிதா சகஸ்க சகஸ்கர ஞாமம் சொல்லிய அர்ச்சனை ஆராதனைகளானது நிகழும். அகத்தியர் லலிதா நவரத்ன மாலை அப்படிங்கிற அற்புத நூலை இங்குதான் இயற்றினாருங்க. இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் லலிதாம்பிகையின் அருட்தாரையில் சில கணங்கள் நின்றீங்க நின்னாலே போதுங்க, உங்களோட வாழ்வு முழு நிலவாக மாறும். அடுத்தது பார்த்தோமா புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் மற்றும் ஆயிலம் இந்த ராசியில் அடங்குங்க. பொதுவாகவே இந்த கடக ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா ரொம்ப குழந்தைத்தனமாக இருப்பாங்க. அவங்களோட விருப்பப்படி விஷயங்கள் எதுவும் நடக்கலை அப்படின்னாங்களா அவங்க நிறைய கோபப்படுவாங்க.
நண்டுகளை போலவே இந்த கடகராசிக்காரர்கள் சுயநலமானவங்க. ஆனால் எல்லா டைம்லையும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே சுயநலமாக இருப்பாங்க. தங்களோட பொருட்கள் மீது அதிகமாக சொந்தம் கொண்டாடுவாங்க. அதாவது தங்களோட பொருட்கள் வந்து அதிக அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க இந்த கடகராசி. ஆனால் இவங்ககிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. அதை அறிந்து கொள்வது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.